இதுதான் எங்கள் வீட்டோட ஃப்ரிட்ஜு, சின்ன ஃப்ரிட்ஜ் இது. ரொம்ப நாளாக அதை க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பண்ண முடியல. இந்த மாவு, ரவை, கோதுமை மாவு, அது இது எல்லாத்தையும் போட்டு அடைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா வெளியில் இருந்தால் எறும்பு வரும் அப்படின்ட்டு இதில் வச்சுருந்தேன்னா அப்படியே சேர்ந்து சேர்ந்து அடைஞ்சிருந்தது. அதை க்ளீன் பண்ண டைம் இல்லை. டைம் இல்லைன்னா அதுக்கான முயற்சி எடுக்கலை, அதான் உண்மை. சரி, இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணி கழுவிட்டேன். சபீனாலாம் போட்டு ஸ்பாஞ்ச் போட்டு நல்லா தேய்ச்சி தண்ணி ஊற்றி அடித்து கழுவி விட்டேன். இன்னொரு விஷயம், ஃப்ரிட்ஜு கழுவுறதுக்கு முன்னாடி, துடைக்கிறதுக்கு முன்னாடி கூட ஈர துணி போட்டு துடைக்கிறதா இருந்தாலும் மெயின் வந்து மேலே சுவிட்சை ஆஃப் பண்ணிவிடுங்க, சரிங்களா? சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு ப்ளக்கை கூட எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஈர துணி போட்டு துடைச்சாலும் சரி, இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணாலும் சரி, சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளக்கெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளீன் பண்ணுற வேலையை பாருங்கள். சுவிட்சை ஆன் பண்ணிட்டோ இல்லை அதை இது பண்ணிட்டோ நீங்கள் க்ளீன்லாம் பண்ணாதீங்க, ஈர துணியெல்லாம் போட்டு பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்குலாம் பண்ணி வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி, சரிங்களா? ஏன்னா ரொம்ப டேஞ்சர் இது, ஈர துணியை போட்டு பண்ணுறது போட்டுலாம். நான் ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிட்டேன், ப்ளக்கும் எடுத்து வச்சுட்டேன். இதை ஃபுல்லாகவே கழுவி காய வச்சுட்டேன். இதில் இருந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா இது இருக்கு பாருங்கள். இந்த மாவு, இந்த ரவை பாக்கெட், இது இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, பழைய மாவு தான் இது. இதெல்லாம் போட்டணும் தூக்கி. அதுக்கப்புறம் இதில் இருந்த ஐட்டம் தான் மக்களே இதெல்லாமே. மெயின் தக்காளி, இது வந்து முருங்கைக்கீரை, நேற்று பண்ணதில் பாதி கீரை இருக்குது, இதை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் நேற்று நைட் சட்னிக்கு உடச்சேன் தேங்காய், பச்சை மிளகா இருக்குது. இதில் அந்த கத்திரிக்காய், கேரட் பீன்ஸ்லாம் இருக்கும் இதில். அதை நான் ரொம்ப காய்கறிலாம் சேர்த்து வாங்க மாட்டேன், 2 நாளைக்கு ஒரு தடவை தான் சேர்த்து சேர்த்து வாங்கிப்பேன். ஏன்னா ரொம்ப வச்சாலும் அழுகி போன மாதிரி ஆகிடுதுன்ட்டு வேணுன்றது மட்டும் 2 நாளைக்கு ஒரு தடவை மட்டும் சேர்த்து வாங்கிக்கிறது. இதெல்லாம் இந்த பட்டை கிராம்பெலாம் போட்டு வச்சுருந்தேன் டப்பாங்க, இதெல்லாமே எடுத்துகிட்டு கழுவிட்டேன். கழுவி தான் காய வச்சுருக்கேன். இந்த கிளாஸஸ்லாம் கழுவியாச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது தான். இது வந்து இன்றைக்கி காலையில் வாங்கின முடக்கத்தான் கீரை. இது இன்றைக்கி தான் வாங்கியிருக்கேன், திருப்பி மாவில் அரைச்சி கலந்துக்கலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் கோதுமை மாவு, அது வந்து ரவை, அதில் வெல்லம் இருக்கும், சத்து மாவு. இதெல்லாம் வெளியில் வச்சா எறும்பு வருது அப்படின்னு தூக்கி எல்லாத்தையும் நான் ஃப்ரிட்ஜில் போட்டு போட்டு வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் எது எது வேணும் வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இருக்குல்ல எடுத்து வெளில போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் மட்டும்தான் இப்படி ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறேன்னா, இல்லை எல்லோரும் இப்படி தான் சேர்த்து வைக்கிறாங்களா தெரியல. இதுதான் ஃப்ரிட்ஜோட மகிமை, சரிங்களா? அப்புறம் இதோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணுற நெயில் பாலிஷு, இதெல்லாம் பாதி எடுத்து வெளியில் போட்டாச்சு. இதுதான் இப்போதைக்கு என்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸு. ஆனால் ரேட்லாம் அதிகம்லாம் போட்டு வாங்க மாட்டேன், அதிகம் அந்த 10 20 அந்த ரேட்டில் தான் எடுப்பேன். அதுவே ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ரொம்ப நாள் ஆனால் காஞ்சி போயிடுது. அதனால் யூசேஜ் ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு தான் ரேட்டு கம்மியில் வாங்குறது. நான் மோஸ்ட்லி இந்த கலர் தான் அதிகம் வாங்குவேன், ப்ளூ கலர் நல்லாயிருக்கும், இதுதான் யூஸ் பண்ணுவேன். இது எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது. ஒரே கலர் தான் எடுப்பேன் எங்கே போனாலும், சில்வர் கலர் இது மாதிரி ஆஷ் மாதிரி இருக்கும், இதான் யூஸ் பண்ணுவேன். இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றியாச்சு. இதெல்லாம் எடுக்கும்போது பார்த்தா ஒரு மாதிரி ஒரு எல்லோ கலர் இது. அது கையில் வச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து நெயில் பாலிஷுங்க இதெல்லாம். அப்போ அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் அந்த காலத்தில் தான் இந்த கலர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வரைக்குமே கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மருதாணி வச்சுட்டாங்கன்னா இந்த மாதிரி கலர் தான் வைக்கிறாங்க நெயில் பாலிஷ். ஃபோட்டோக்கெலாம் நல்லா ப்ரைட்டாக இருக்கும் அப்படின்ட்டுன்னு. ஆனால் இந்த கலர் நான் வைக்கவே மாட்டேன், எனக்கு பிடிக்காது. ஏதோ ஒரு எடுக்கும்போது எடுத்துட்டேன், அதெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை நான். எல்லாம் பாதி தூக்கி போட்டாச்சு. இருக்கிறதே இப்போ இந்த நெயில் பாலிஷ் இதெல்லாமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாங்க இருந்தது. இது எல்லாமே நான் ஃப்ரிட்ஜில் தான் போட்டு வச்சுருந்தேன். வெளியில் வச்சா காஞ்சிது அப்படின்னு இந்த ஐட்டம்லாம் தான் எடுத்து வச்சுருந்தேன். இது எல்லாத்தையும் ஓரளவு நான் க்ளீன் பண்ணியாச்சு. இதெல்லாம் இப்போ காய வச்சுருக்கேன். காஞ்சதுக்கப்புறம் திருப்பி எடுத்துகிட்டு அதை அதெல்லாம் எல்லாத்தையும் செட் பண்ணி திருப்பி நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். ஃப்ரிட்ஜு நல்லா காயட்டும் தான் வச்சுருக்கேன். ஏன்னா உடனே அதை ஆன் பண்ணவும் முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா காயட்டும்ன்ட்டு அதுக்கப்புறமா ஆன் பண்ணணுன்னு தான் திறந்து தொடச்சி கிடச்சி வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜெல்லாம் தொடச்சிங்கன்னா கூட நல்லா ஜாக்கிரதையாக பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப அலட்சியமாக ஈர துணியை போட்டுட்டு ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்களாம் யூஸ் பண்ணாதீங்க, ரொம்ப டேஞ்சர் அது. பார்த்து கவனமாக பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன எங்கள் வீட்டில் சமையல் பார்த்திங்கன்னா நேற்று வச்ச ரசம். நேற்று மதியம் தான் வச்சேன். அதை நான் மட்டும் தான் சாப்பிட்டேன் நைட்டுக்கு. மதியம் யாருமே போட்டுக்கல, வெறும் முருங்கைக்கீரையோட விட்டாச்சு. ரசமே நிறையாவே இருக்குது. சரி, எனக்கு வேலைலாம் இருக்கிறதால சிம்பிளாக ரசம் மட்டும் வச்சு விட்டுடலான்ட்டு ரசம் தான் வச்சுட்டு, சாரி சூடு பண்ணிவிட்டு சாதம் மட்டும் வடிக்கணும். அந்த சம்பந்தி துவையில, அந்த துவையில ஒரு வீடியோவில் பார்த்தேங்க, நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. சரி, அது ரசத்துக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும் துவையல். அந்த துவையல் தான் இப்போ ரெடி பண்ணலாம் அப்படின்னு சரி வீடியோ பார்த்து தான் பண்ண போகிறேன். நல்லா இருக்கா நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் நான் கண்டிப்பாக. அதை தான் இப்போ பண்ண போகிறேன். எங்களுடைய மதிய சமையல் இது தான். சிம்பிளாக நீ முடிச்சாச்சு. இப்போ தான் வெற்றிகரமாக காலைல டிஃபனே சாப்பிட்டேன். ரொம்ப அதிகம் நான் காலைல டிஃபனே சாப்பிட மாட்டேன், ரொம்ப பசியாக இருந்தது. அப்புறம் பார்த்தா நேற்று நைட் சட்னி அரைச்சேம்மா, வேர்க்கடலை சட்னி. என் பையன் மட்டும் தான் சாப்பிட்டான். அந்த சட்னி இருந்தது, அதை வெளியில் எடுத்து வச்சுட்டு சில்னஸ்லாம் போனதுக்கப்புறம் இப்போ தான் அந்த சட்னி தொட்டு 3 தோசை சாப்பிட்டேன், முடிஞ்சிடுச்சு. அடுத்தது கொஞ்சம் துணி இருக்குது நைட்டிலாம், அதை போய் துவைக்கணும். துவைச்சி முடிச்சுட்டு வந்தோன்னா இதெல்லாம் அதுக்குள்ளே காஞ்சிரும். எடுத்து எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு அதுக்கப்புறம் சாதம் வச்சுட்டு அந்த துவையல் வச்சுட்டு மதியம் 1 மணிக்கு பையன் வருவான், கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்குலாம். அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே ஏதாவது வேலை இருக்கான்னு பார்ப்பேன். எல்லாம் முடிஞ்சால் லைவ் வருவேன், இல்லைன்னா ஈவினிங் தான். டைம் இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணிவிட்றேன் நான். இந்த வேலை இருக்கிறதால தான் கொஞ்சம் அப்படியே பெண்டிங் போயிட்டுருக்கு. இதுதான் மக்களே இன்றைக்கி என்னுடைய வீட்டில் நடக்கிற வேலைகள், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் முடிச்சுட்டு என்னோடய ஃப்ரிட்ஜை நான் எப்படி ஏற கட்டி வச்சுருக்கேன், அந்த துவையல் நான் எப்படி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? ஃப்ரிட்ஜு இப்படி நான் தான் மட்டும் தான் இப்படி யூஸ் பண்ணுறேன்னா எல்லாமே போட்டு அடைச்சி வச்சுருக்கேனா, இல்லை எல்லா வீட்லேயும் இப்படி தான் போட்டு அடைச்சி வச்சுருக்கீங்களா தெரியல. அப்படி தான் தோணுது. வெளியில் இருந்தால் சேஃப்டி இல்லை, எறும்பு வரும், வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை தூக்கி இது உள்ளே வச்சு வச்சுருக்கேன். இது வச்சு வச்சு பார்த்தா இதுலேயும் சேர்ந்து போயிடுது. நம்ம என்ன பண்ணுறது? இப்படி தான் போயிட்டுருக்கு இந்த ஃப்ரிட்ஜோட மகிமை அப்படின்றது. இது ஃப்ரிட்ஜு டூர்லாம் கிடையாதுங்க, சும்மா என்னை க்ளீன் பண்ணேன். சரி, அதனால் எப்படி எப்படி இருக்குது என்னென்னு சொல்லணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை நான் அடுத்தது உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், சரிங்களா?
என்னடா ஃப்ரிட்ஜில் இந்த அளவுக்குலாம் வச்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க. எல்லாம் ஒரு பாதுகாப்பு நலன் கருதி, ரவையோட பாதுகாப்பு, கோதுமை பாதுகாப்பு, வெல்லம் பாதுகாப்பு, அவங்களுடைய நலன் கருதி மட்டுமே இதை அனைத்தும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நான் மட்டும்தான் இப்படியே எல்லோரும் இப்படியே தெரில, கழுவி கழுவி ஊற்றாதீங்க, சரிங்களா? சரி, பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். பாய், டாட்டா.